லட்சக்கணக்கிலே மக்கள் திரளுவது என்பது திரைப்படத்தில் புகழ்பெற்ற செல்வாக்கு பெற்ற கதாநாயகர்களுக்கு இயல்பான ஒன்று தான் ஆந்திராவிலே பவன் கல்யாண் அதை போல தமிழகத்திலே பல தலைவர்கள் இன்றைக்கு நாம் விஜயகாந்த் உட்பட விஜய் வரையிலும் பார்க்கிறோம் ஆனால் அவர்களால் கடைசி வரையில் தாக்குப்பிடித்து நிற்க முடிகிறதா என்ற கேள்வி எழுதுகிறது ரசிக பட்டாளம் என்பது வேறு அரசியல் விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது வேறு சில லட்சம் பேர் போதாது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும் ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள் ஒன்றாவது மாநாடு இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை அதுல ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை நாங்க மாநாடு நடத்துறோம்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு தேசம் காப்போம் மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு அதுல ஒரு கருத்தியல் இருக்கு அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அது ஒரு மாநாடு போடுவோம் அந்த மாதிரி வந்து மாநாட்டு ஒன்னாவது மாநாடு ரெண்டாவது மாநாடு மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கலா வந்து அவங்களால பொருத்தி பார்க்க முடியல இந்த கான்பரன்ஸ் ஃபார் வாட் பர்பஸ் ஐடியாலஜிக்கல் பொருத்தப்பாடுங்கிறது இல்லாத மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமும் நிகழ்ச்சி நடந்தது வெறும் கூச்சல் வெற்று சவடால்கள் விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை அதுல அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்ற வெறுப்பு வெளிப்படுகிறது மற்றபடி அதுல அரைத்தமாவையே அரைத்த மாநாடாகத்தான் அது முடிந்ததை தவிர போன மாநாட்டில் சொன்னது ரைட் இந்த மாநாட்டில் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் என்ன செய்ய போறோம் இன்னைக்கு எஸ்ஐ ஆர் ஒரு பத்தி எதுவும் பேசல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல யாத்திரா போயிட்டு நாடு தழுவிய பிரச்சனை ஒரு செஷனே நடக்கல இந்த பிரச்சனைக்காக அடுத்த மூன்று சட்டங்கள் முப்பது நாள் உள்ள இருந்தா போதும் அவங்க பதவியை பறிச்சுக்க முடியும் ஒரு சட்டம் வந்திருக்கு அது தொடர்பாக மூன்று சட்டங்கள் இந்த சட்டங்கள் பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்லல தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்ப பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டது அதை பற்றி அந்த கருத்தும் இல்ல தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன ஆனர் கில்லிங்ஸ் அதை பத்தி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல இயக்குனர் அனில் வி நாகேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ள வீர வணக்கம் என்னும் திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய இரு மாநிலங்களிலும் திரைக்கு வருகிறது இயக்குனர் அவர்கள் சொன்னதை போல இரு மாநிலங்கள் தொடர்புடைய வரலாற்று நிகழ்வுகளை மையப்படுத்தி எடுக்க பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் வீர வணக்கம் பி கிருஷ்ணபிள்ளை கேரள மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றுவதற்கு வளர்வதற்கு அடிப்படையாக பணியாற்றியவர் இருபதே ஆண்டுகளில் கேரளாவில் உழைக்கும் மக்களை அமைப்பாக்கிய பெருமைக்குரியவர் அவருடைய வரலாற்றையும் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றையும் சொல்லும் ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இயக்குனர் அனில் வி நாகேந்திரன் அவர்களால் படைக்கப்பட்டிருக்கிறது அந்த மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்திற்கு வந்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இரண்டு மாநிலங்களிலும் முற்போக்கு சிந்தனையாளர்களை வளர்ப்பதற்கு அவர் அரும்பாடு பட்டிருக்கிறார் சமுத்திரக்கணி பரத் ரித்தேஷ் ஆகிய மூன்று ஹீரோக்கள் இந்த படத்திலே குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் சுரவி லட்சுமியும் நடித்திருக்கிறார் அரசியலில் ஆர்வம் உள்ளவர்கள் நேர்மையாக மக்களுக்கு பணியாற்ற விரும்புகிறவர்கள் தியாகம் செய்யும் தொண்டுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை இந்த திரைப்படம் உறுதிப்படுத்துகிறது அதற்கு பி கிருஷ்ணபிள்ளை அவர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு சான்றாகவும் சாட்சியமாகவும் இருக்கிறது இது போன்ற திரைப்படங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தேவையாக இருக்கிறது பொது வாழ்க்கை என்பது வெறும் அதிகார வேட்டைக்கானதல்ல அரசியல் என்பது சொகுசான சுகமான வாழ்க்கைக்கானதல்ல அடித்தட்டிலே உழலக்கூடிய மக்களின் வாழ்வுரிமைகளை மீட்பதற்கும் வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்கும் போராட வேண்டும் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் ஆதிக்க சக்திகளையும் அதிகார வர்க்கத்தினரையும் எதிர்த்து துணிந்து களமாட வேண்டும் அதுதான் உண்மையான பொது வாழ்க்கை அரசியல் தொண்டு அந்த செய்தியை உணர்த்தக்கூடிய இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான உண்மை வரலாறு தான் வீர வணக்கம் என்ற இந்த திரைப்படம் இதனை விடுதலைச் சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் வரவேற்க வேண்டும் இதனை வெற்றி பெற செய்ய வேண்டும் வணிக ரீதியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை இதனை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இளைய தலைமுறையினரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இப்படித்தான் பொது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தன்னை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தி மக்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படத்தை அணில் வி நாகேந்திரன் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய இரு சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு கொடையளித்திருக்கிறார் அனில் வி நாகே நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த படத்தில் சிறப்பாக நடித்திருக்கிற சமுத்திர பரத் மற்றும் ரித்தேஷ் சுரபிலட்சுமி தொன்னூத்தி நான்கு வயதிலே கிருஷ்ண பிள்ளையின் காதலியாக போராளியின் காதலியாக நடித்திருக்கிறார் அவருடைய அர்ப்பணிப்பு மகத்தானது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது இது காலத்தின் தேவை வரலாற்றின் தேவை

திரைப்பட துறையில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இந்த ஆலோசனையை வழங்கியிருப்பதாக நான் எடுத்துக்கொள்கிறேன் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியும் அதை பற்றி சிந்திக்கவும் கடமைப்பட்டிருக்கிறது வாய்ப்பிருந்தால் விடுதலைச் சிறுத்தைகள் அதுபோன்ற மகத்தான ஆளுமைகளின் வாழ்க்கையை குறிப்பிடமாகவோ திரைப்படமாகவோ எடுக்க முயற்சிப்படும் கேரளாவில் நடந்த ஒரு ஸ்டோரி தான் ஒரு பார்ட் பார்ட்டு தமிழ்நாட்டில் வில்லேஜில் எல்லாமே ஜாதி பிரச்சனைகளி கேரளா தமிழ்நாடு என்னோட பீலன் என்னன்னா ஒரு தாய் மக்கள் தான் மலையாளம் தமிழில் இருந்து வந்த லாங்குவேஜ் தான் லாங்குவேஜ் மட்டும் அல்ல இந்த கல்ச்சர் அது மாதிரி எல்லா வரலாறுங்களும் நீதிக்கான போராட்டங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் கேரளா வந்து ரொம்ப ரொம்ப இருந்துச்சு ஒரு டைமில் வந்து சுவாமி விவேகானந்தம் வந்து இது அந்த கேட்ட நாடு தான் அந்த மாதிரி ஜாதி பிரச்சனைகள் இல்லை அதெல்லாம் மாற்றி ஒரு நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் லோகமாக அது அட்டென்ஷன் கொடுத்த ஒரு கவர்மெண்ட் இஎம்எஸ் நம்பூதிரி பாடம் அதை முக்கியமான அந்த ஒரு ஃபவுண்டேஷன் லே பண்ணிய ஒரு மிகப்பெரிய செயலாளர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி செயலாளர் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் லீடர் டி கிருஷ்ண பிள்ளை தான் அது ஒரு அட்வென்ஜரஸான ஒரு பிரேவ் கேரக்டர் தான் இந்த மாதிரி கேரக்டர் தான் ஒரு கம்பேரிசன் கூட கிடையாது செகு மேலே இருக்குன்னு நான் எப்போதும் அடிக்கடி சொல்லுவேன் ஓகே அந்த மாதிரி ஃபோர்ட்டி டூ இயர்ஸ்ல இறந்து போகும்போது இந்த நிறைய ஜாதி சூப்பர்ஸ்டிஷன்ஸு ஜாதி பிரச்சனைகள் ஃபியூடலிசம் எல்லாமே மாற்றி ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் கொண்டு வந்ததில் ஒரு முக்கிய ரோல் அவருக்கு இருக்கு அவர்தான் அது அந்த கிருஷ்ணபிள்ளையோட ஸ்டோரி அவருடைய பொண்ணு வந்து தமிழ்நாட்டுக்காராம் அது யாருக்கும் அது இருக்கு அவர் கன்னியாகுமரி ஊருதான் தங்கம்மா அவரு தமிழ்நாடோட மருமகன் தான் அந்த லவன்ஸ் கூட இருக்கு அந்த ஒரு பீரியடில் நடந்த பிரச்சனைகளை காமிச்சு இந்த தமிழ்நாட்டில்

நிறைய நிறைய வருஷங்கள் எடுத்தாச்சு இது ரிசர்ச்சுக்கு இதுண்ட ரிஹர்சலுக்கு இது லொக்கேஷன் மேக்கிங்னா சிக்ஸ் கிலோமீட்டர் ஸ்பொண்டேனி செட்டு தான் கிராஃபிக்ஸ் கிடையாது ஃபிலிம் பார்த்தா தெரியும் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு ப்ரிவியூ அந்த ஃப்ரெஷ் ஷோ வச்சுருக்கு ஃப்ரெஷ் அதில் உங்களுக்கு பார்க்கும்போது இவரே பார்த்துல சார அவர் பார்த்ததுக்கப்புறம் அவரோட ரெஸ்பான்ஸ் தான் அவரோட ஆதரவு தான் இந்த ஃபிலிமோட ஒரு முக்கியமான கருத்து நம்ம சக்தி தான் இது ஆனா சமீபமா வெளியாகிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வன்முறை கலத்தை நோக்கி மாதிரி இருக்கு வன்முறைகள் அதிகமா இருந்தாதான் அந்த படங்களுக்கு வந்து மார்க்கெட் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நிலை ஒரு அரசியல் வணிக நோக்கில் எடுக்கப்படுகிற திரைப்படங்களில் வன்முறை என்பது ஒரு உத்தியாக இருக்கிறது காதல் டூயட் என்பதை போல வயலன்ஸ் பெரிய அளவில் கதாநாயகன் வில்லன்களோடு மோதுகிற காட்சிகள் இரத்த கலரிகள் இவையெல்லாம் இளைஞர்களை ஈர்க்கும் என்ற அடிப்படையில் வலிந்து திணிக்கப்படுவதாக நான் பார்க்கிறேன் அப்படி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது இது வந்து திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் மக்கள் மீது திணிப்பதாகத்தான் நான் உணர்கிறேன் என்னை தவிர மக்களுடைய எதிர்பார்ப்பு அல்ல இப்போ வீர போராட்டங்களை அடக்குமுறைகளை காட்சியாக்கி இருக்கிறார்கள் அதிலும் வன்முறை இருக்கிறது ஆனால் அது திணிக்கப்பட்டதல்ல நடந்தது வரலாற்றில் காட்சிகள் இருக்கின்றன காட்சிகள் நடந்தவை இடி நடக்க கூடாது என்ற அடிப்படையில திரைப்படங்களில் காட்சிப்படுத்துவது வரவேற்கக்கூடியவை வணிக நோக்கில் திணிக்கப்படுகிற வன்முறைகள் ஏற்புடையதல்ல அப்படி வந்து சார்ந்தவர்கள் நம்பிக்கையோடு களமிறங்குகிறார்கள் ஆனால் இன்றைய தலைமுறையினர் அரசியல்வாதிகளை விடவும் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும் கருத்திலே கொள்ள வேண்டும் நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்களின் போக்குகளை துணிந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஈடுபாடு அரசியல் விழிப்புணர்வு தமிழகத்தில் கூடுதலாக இருக்கிறது வளர்ந்து இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே வெறும் திரை மாயை ஆட்சியை பிடிக்க போதாது தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாற மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன் லட்சக்கணக்கிலே மக்கள் திரளவது என்பது திரைப்படத்தில் புகழ்பெற்ற செல்வாக்கு பெற்ற கதாநாயகர்களுக்கு இயல்பான ஒன்றுதான் ஆந்திராவிலே சிரஞ்சீவி பவன் கல்யாண் அதை போல தமிழகத்திலே பல தலைவர்கள் இன்றைக்கு நாம் விஜயகாந்த் உட்பட விஜய் வரையிலும் பார்க்கிறோம் ஆனால் அவர்களால் கடைசி வரையில் பிடித்து நிற்க முடிகிறதா என்ற கேள்வி எழுதுகிறது ரசிக பட்டாளம் என்பது வேறு அரசியல் விழிப்புணர்வுடைய விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது சில லட்சம் பேர் போதாது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும் ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள் ஒன்றாவது மாநாடு இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை அதுல ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை நாங்க மாநாடு நடத்துறோம்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு தேசம் காப்போம் மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு அதுல ஒரு கருத்தியல் இருக்கு அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அது ஒரு மாநாடு போடலாம் அந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு ஒன்னாவது மாநாடு இரண்டாவது மாநாடு மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிகளும் வந்து அவங்களால பொருத்தி பார்க்க முடியல இந்த கான்பரன்ஸ் ஃபார் வாட் பர்பஸ் இந்த ஐடியாலஜிக்கல் பொருத்தப்பாடுங்கிறது இல்லாத மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமா நிகழ்ச்சி நடந்தது வெறும் கூச்சல் வெற்று சவடால்கள் விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை அதுல அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்ற வெறுப்பு வெளிப்படுகிறது மற்றபடி அதுல அரைத்தமாகவே அரைத்த குளித்தமாகவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது முடிந்ததை தவிர போன மாநாட்டில் சொன்னது ரைட் இந்த மாநாட்டில் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும் அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிற நடப்பு அரசியல் குறித்து இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒரு பேர்னிங் இஷ்யூ அதை பற்றி எதுவும் அவர் பேசல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல யாத்திரா போயிட்டு இருக்காரு நாடு தழுவிய பிரச்சனை ஒரு செஷனே நடக்கல இந்த பிரச்சனைக்காக அடுத்த மூன்று சட்டங்கள் முப்பது நாள் உள்ள இருந்தா போதும் அவங்க பதவியை பறிச்சு முடியும் ஒரு சட்டம் வந்திருக்கு அது தொடர்பாக மூன்று சட்டங்கள் வந்திருக்கு இந்த சட்டங்கள் பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்லல தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்போ பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன ஆனர் கில்லிங்ஸ் அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல பெரியார் என்ன சொன்னார் அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார் அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை வெறும் திமுக வெறுப்பு ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில்தான் தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது எனவே அவங்க ஐடியாலஜிகளோட இன்னும் வந்து சிங்கரனைஸ் ஆகல

இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேலே வந்திருக்கிறான் அதனால அந்த எழுபத்தி ஏழு காலம் வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வேற